பயப்படாதே, வியாதிகளை கண்டு பயப்படாதே, பிரச்சனைகளை கண்டு பயப்படாதே, பிரதிகூலங்களை கண்டு பயப்படாதே, சோர்ந்து போகாதே, திகைத்து போகாதே. ஐயோ கிட்னி ஃபெயிலியர், ஐயோ கிட்னி போச்சு, ஐயோ கொலஸ்ட்ரால், ஐயோ சுகர். நோ நோ, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். எங்க அப்பனை அறியாம அவருடைய உள்ளங்கையில் இருக்கிற என்னை யாரால பறிக்க முடியும்? அவருடைய வலது கரத்தை நீட்டி சொல்ல, அவருடைய உள்ளங்கரத்தில் இருக்கிற என்ன அவரை அறியாம எந்த பிசாசு பிடுங்கும்? ஹல்லேலூயா. எந்த பிசாசை பிடுங்கும்? அதுக்கு வல்லமை உள்ள ஒரு பிசாசு இந்த உலகத்தில் இருக்கா? அதுக்கு சக்தி உள்ள ஒரு பிசாசு இந்த உலகத்தில் இருக்கா? இல்லவே இல்லை. வலது கரத்தை வச்சு சொல்லுங்க, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. அவருடைய வல்லமை அவ்வளவு பெரியதென்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா.